ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூறு நான்கு. அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். அனைத்துலகோரே, உம்மை ஆர்ப்பரித்து வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற அப்பா எங்களுக்கு அந்த வாஞ்சையை கொடுத்திருக்கின்றீரே, உமக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே உன் சன்னிதானத்தில் நாங்கள் வந்து அமர்வதற்கு நீர் எங்களுக்கு கிருபை செய்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. நீர் எங்களுக்கு புதியதொரு நாளை கொடுத்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, கடந்த இரவு முழுவதும் எங்களை எல்லா ஆபத்துகளிலும் விபத்துகளிலும் இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இயேசுவே, இந்த புதிய நாளை உமது புதிய படைப்பை நீர் எங்களுக்கு காண செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, நீரே எங்களுக்கு எப்போதும் காவலராக இருந்து எங்களை வழி நடத்துகின்றவர், எங்களை கண்காணிக்கின்றவர், எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர், எங்களை கரம் பிடித்து நடத்துகின்றவர். அப்பா, நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து போகும் தகப்பனே, நீர் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே. அப்பா, தாய் தன்னை மறந்தாலும் தகப்பனே, நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து தகப்பனே, எங்களை ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே உமது செட்டையில் எங்களை மறைத்து வைத்திருக்கின்றீரே. அப்பா, எந்த ஆபத்துகள் துன்பங்கள் வந்தாலும் தகப்பனே, அப்பா நீர் உம் தூதர்களை கொண்டு ஆண்டவரே எங்களை வழி நடத்துகின்றீர். எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடி ஆண்டவரே, எங்களை தீய சக்தி எங்களை அணுகாதபடி எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே உன் கண்ணின் இமைக்குள் வைத்து எங்களை காத்து கொண்டிருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, எத்தனையோ முறை தகப்பனே நாங்கள் உம்மை விட்டு பிரிந்தாலும் நீர் எங்களை ஒரு ஒருபோதும் புறம்பே தள்ளவில்லை இயேசுவே. அப்படியாக இயேசுவே, எத்தனை உறவுகள் எங்களை விட்டு சென்றாலும் இந்த உலகம் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே புறம்பே தள்ளினாலும் நீர் எங்களை தகப்பனே ஒருபோதும் அவமதிப்பதில்லை. நீர் எங்களை ஒருபோதும் புறம்பே தள்ளவில்லை. அப்பா, நாங்கள் எவ்வளவு ஆண்டவர் பாவிகளாக இருந்தாலும் நீர் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறீர். இரு கரம் விரித்தவராய் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே பாதுகாத்து வழி நடத்தி, அப்பா என் பிள்ளை என்னிடத்தில் வரமாட்டானா என்று அப்பா ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றீர். ஆண்டவரே, அதே ஆர்வத்தையும் எங்களுக்கு தாரும் இயேசுவே. அப்பா, நாங்கள் உம்மோடு நாங்கள் இணைந்திரு இணைந்திருக்காவிட ஆண்டவரே நாங்கள் பலன் தர முடியாது இயேசுவே.
உமோடு இணைந்திருக்கும் போது அப்பா எங்களால் நூறு மடங்கு ஆண்டவரே பலன் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஆண்டவரே அந்த ஆசையை எங்களுக்கு தாரும் தகப்பனே. உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்லி துதிப்பதற்கும் உம்மை பாடுவதற்கும் அப்பா நீர் எங்களை ஆண்டவரே நீர் உருவாக்கின்றீர் உருவாக்கினீர் தகப்பனே. அப்பா தாயின் கருவில் தகப்பன் நாங்கள் உருவாகும் முன்பே நீர் எங்களை கொடுத்து திட்டம் வைத்திருக்கின்றீர். அப்பா எங்களுடைய எதிர்காலத்தை குறித்து திட்டம் வைத்திருக்கின்றீர். அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமக்காக நாங்கள் ஆண்டவரே எங்களையே முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆண்டவரே ஆண்டவரே விசுவாசத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா எங்களை எத்தனை ஆண்டவரே சோதனைகள் எங்களை ஆண்டவரே எங்களை எடுத்து போட்டாலும் தகப்பனே அப்பா எல்லா சோதனைகளுக்கு மத்தியிலும் தகப்பனே அப்பா நாங்கள் தலை நிமிர்ந்து நடப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் தகப்பனே. அப்பா உம்முடைய வார்த்தை எங்களுக்கு ஆண்டவரை வலுவூட்டுவதாக, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு பலன் தருவதாக. அப்பா உம்முடைய வார்த்தையை கொண்டு தகப்பனே ஆண்டவரே நீர் இந்த உலகத்தையே நீர் படைத்தீர் தகப்பனே. அப்பா உமது உயிர் மூச்சு கொடுத்து தகப்பனே அப்பா உமது சாயலாக எங்களை படைத்தீர். அப்படிப்பட்ட ஆண்டவரே ஆண்டவரே தெய்வீக படைப்பால் ஆண்டவரில் படைக்கப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா உமக்கு புறம்பாக நாங்கள் நடக்கும் போது இயேசுவே ஆண்டவரே உங்களுடைய உள்ளம் அப்பா உடைந்து போகின்றன. அப்பா அந்த உள்ளத்தை தகப்பனே நாங்கள் அப்பா உடைந்து போகாதபடிக்கு நாங்கள் பாதுகாப்பதற்கு அப்பா எங்களுடைய எண்ணங்கள் தூய்மை வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய ஆன்மாக்களை முழுமையாக ஆண்டவரே நாங்கள் காத்து கொள்வதற்கு அப்பா நீர் எங்களுக்கு அப்பா துணையாக நிற்பீராக. அப்பா எந்த தீய சக்திகள் வந்தாலும் தகப்பனே நாங்கள் முறியடித்து போடுவதற்கு உம்முடைய ஜெபம் மட்டுமே அப்பா உம்முடைய வல்லமை மட்டுமே எங்களுக்கு தேவை அப்பா. அப்பா உமது வல்லமையை உமது ஆசீர்வாதத்தை எங்களுக்கு பொழிந்தருளும். அப்படிப்பட்ட ஆண்டவரே இயேசுவே இந்த அருமையான நாளில் தகப்பனே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு மகனையும் மகளையும் தனிப்பட்ட விதத்தில் தொட்டு அவர்களை ஆண்டவரே அவர்களை குணப்படுத்தும் தகப்பனே. நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொடும் ஆண்டவரே அப்பா உமது தெய்வீக கரம் பட்டு தகப்பனே ஆண்டவரே அவர்கள் பூரண சுகம் பெறுவார்களாக. அப்பா புக பூர்ண சுகம் சுகம் பெற்று தகப்பனே அப்பா உம்மை மாட்சிமைப்படுத்துவார்களாக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே கடன் தொல்லையினால் ஒவ்வொரு நாளும் த தகப்பனை தத்தளிக்கின்ற ஆண்டவரே மக்களை பாரும் தகப்பனே. அவர்களுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து தகப்பனே வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நீர் உதவி செய்தருளும் அப்பா. வீடு கட்டுவதற்காக தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே தயாரிப்போடு இருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து அப்பா அவர்களுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு இல்லத்தை கட்டி கொடுத்து தகப்பனே அப்பா நீர் அந்த இல்லத்தில் வாழும்படியாக செய்வதற்கு நீரே ஆண்டவரே உமது கிரியைகளை அவர்களுக்கு ஆண்டவரே துணையாக நிற்பீராக.
அப்படியாக இயேசுவே, பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா, இளம் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா, படிக்கும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் உமது ஞானத்தை கொடுத்த தகப்பனே, ஆண்டவரே, சிறு வயதிலிருந்தே தகப்பனே, ஆண்டவரே, கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளாக வாழும்படியாக செய்வீராக. அப்பா, வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீரே நல்ல உறவாக இருந்தாப்பா அவர்களை எல்லா ஆபத்துகளும் இருந்து பாதுகாப்பீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, எங்களையே முழுமை முழுமையாகவும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பாரும், எங்களுடைய ஆண்டவரே கண்களை நோக்குவீராக. அப்பா ஆண்டவரே, எங்களிடத்தில் இருக்கின்ற தேவையற்ற காரியங்களை நாங்கள் எடுத்து போட்டு தகப்பனே, ஆண்டவரே, இந்த இதயம் ஆண்டவரே எங்கள் தேவனுக்கு மட்டுமே என்று அப்பா நாங்கள் வாழக்கூடிய மக்களாக எங்களை மாற்றுவீராக. அப்பா, இந்த உலகத்தில் எல்லாம் மறைந்து விடும் தகப்பனே, உமது வார்த்தை எப்போதும் மறைந்து போகாதே இயேசுவே. அப்பா, உம்முடைய வார்த்தை எப்போதும் எங்களுடைய காதுகளில் ஆண்டவரே விழும்படியாக எங்களுடைய செவிகளை திறந்து தகப்பனே, அப்பா எங்க ஆண்டவரே இதயத்தில் நாங்கள் பதிக்கும்படியாக செய்வீராக. அதை நாங்கள் வாழ்க்கையாக வாழும்படியாக செய்வாராக. பாடியாக இயேசுவே, நீரே எங்களை ஆண்டவரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய உடல் உள்ள ஆன்மா முழுமையும் உமக்காக ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.